கௌரவ இளங்குமரன் கொஞ்சம் இருங்க. நான் என்ன கௌரவ இளங்குமரன் ஒரு நிமிஷம் தாங்க போங்க, அவசரப்படாங்க.
இது முடிவெடுப்பாங்க இந்த மீட்டிங்ல. இது
கேட்டா வாழைப்பழத்தை கேட்டா மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தை உரிச்சு எனக்கு தீத்தியும் விடுறீங்க.
இளங்குமரன், நான் என்ன கேட்குறேன் என்றால், எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, நீங்கள் சாவகச்சேரியை பிறந்த இடமாக கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையாக கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நாக்கினம் அவையிட்ட குத்தகை அறவிடுறதுன்றதை விட அதை எடுத்து திரசேரிக்கு அனுப்புறதுன்ற முக்கியத்துவம் இல்லை எங்களுக்கு. முக்கியத்துவம் எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற குத்தகை எடுக்காட்டி உங்களோட லீகல் பிரச்சனை வேறு.
1000 மட்டும் வந்திருக்கா? நாங்கள் கேட்குறோம்டா, இது க்ராப்ஸ் வந்து கூட பாதிக்கப்படுறது பன்னியலாலையும் குரங்குகளாலையும் தான். அதற்கான ஊர் மக்கள் கூட சொல்லியிருக்கோம், அந்த அதுக்கு ஏதாவது முடிவெடுக்கணும். அந்த வாயு துப்பாக்கியில் மட்டும் 1 மில்லியன் மட்டும் தான் தந்திருக்கோம். வேறு ஒரு மில்லியன்
போட்ட ப்ரப்போசல் போட்டோடனே அப்ரூவ் பண்ணிருக்கணும்.
ஓ, அது அப்ரூவ் பண்ணப்பட்டா நீங்கள் பிஎஸ் ஆஃபீஸால அந்த துவக்கத்தை வேண்டி நீங்கள் வச்சிருப்பீங்க, அப்படிதானே?
இல்லை, அந்தந்த
சொசைட்டிக்கு கொடுப்போம். சரி.
இல்ல, இல்ல, நான் ஒன்று சொல்றேனே. இல்ல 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 இல்ல.
சரி, நான் இந்த டிசிசி மீட்டிங்கை கட்டுப்படுத்த வேண்டும் என்னட்டா
இல்ல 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 கொடுங்க.
உங்கள்ட்ட கேட்க பதில நான் சொல்லி ஏதாவது வேண்டி நான் வழி பார்க்கணும்னு பார்க்குறேன்.
இல்ல இல்ல, இது குரங்குகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு கிராமம் சுயமாகவே சேர்ந்து செய்யும் கிராமத்துல தெரிஞ்சிருந்தானே.
உங்களால் பெரிய வேலை.
வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால அவங்க சம்பளம் கொடுத்து, வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தால சம்பளம் கொடுத்து வாய் துப்பாக்கி கொடுத்து வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்காங்க. குரங்கு வந்த உடனே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறாங்க. அதுக்கடுத்து சம்பளத்துக்கு 24 மணி நேரம் இருக்கிறது. உடனடியாக வந்து நடந்தது. கிட்டத்தட்ட அங்க கேட்டா இப்ப கட்டுப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையாக அது ஒரு சக்சஸ் ஆன அது புலம்பெயர் தேசங்களே ஏற்படுத்துற நிதியால செய்யப்பட்ட வேலை திட்டம். உண்மையாகவே நாங்கள் நினைக்கிறோம், இன்னைக்கு பரந்துபட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறாங்க. அவங்க கிராமத்தை அபிவிருத்தி செய்யணும்னு அவங்களுக்கு இலக்கு இருக்கு.
அது ஒரு நல்ல ஒரு முறையா இருந்தால் அந்த முறையை நீங்கள் எல்லா இடங்களுக்கும் பின்பற்றலாம்.
ஓ, எல்லா இடம்
அதுக்கான மேலதிக நிதியை நீங்கள் போடலாம்.
அதுக்கான ஜிஎஸ் இருக்கணுமா? அந்த இடத்துல ஜிஎஸ் கிராம உத்தியோகத்தர் இருக்கணுமா சார்? அந்த திட்டம் என்ன?
ஒருக்கா சொல்லுங்க. என்னண்டாமா, வளமையாக நாங்கள் போன மற்ற மற்ற டிசிசி மீட்டிங்ல எல்லாம் நானும் கௌரவ ராஜீவனும் என்ன முடிவெடுத்து நாங்கண்டா, மக்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால், காணிகள் தேவையாக இருந்தால், அது பிரதேச செயலகத்தில் அரச காணிகளாக இருந்தால் நாங்கள் அதை கொடுக்க சொல்லித்தான் நாங்கள் ரெண்டு பேருமே முடிவெடுத்தினாங்க. இப்போ கூட இதில் 135 பயனாளிகள் இதில் குடும்பங்கள் இருக்கினம். அவையிட்ட குத்தகை அறவிடுறதுன்றதை விட அதை எடுத்து திரசேரிக்கு அனுப்புறதுன்ற முக்கியத்துவம் இல்லை எங்களுக்கு. முக்கியத்துவம் எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற குத்தகை எடுக்காட்டி உங்களோட லீகல் பிரச்சனை வரும். எனக்கு நன்றாக விளங்குது. நான் என்ன கேட்குறேன் என்றால், அதை அந்த அரச காணியை எங்களோட பிரதேச சபை ஒழுங்கமைப்புன்ற கூட்ட முடிவாக சம்பந்தப்பட்ட மீனவ சம்மேளனத்துக்கு குத்தகை அற்ற அடிப்படையில் வழங்க இயலுமா இயலாதா?
அது அப்ப நாங்கள் அப்படி செய்யறதை நானும் வழமையா
இல்லை, அது
ஓ இல்லை, நாங்கள் என்னடா இப்போ
செய்யறேன். ஆனா அதுக்கு எந்த ஏற்பாடும் இல்லாததால தான் சார் நாங்கள் இப்படி இல்லை.
அதுதான் கேட்கிறேன். இல்லை
நான் வந்தா கூட செய்யறதில்லை. இது நான் வர முன்னமே குத்தகையில
ஓ
இல்லை, அதுதான் கேட்கிறேன்.
வழங்கப்பட்டு முடிஞ்சுது.
குத்தகை பணம் எவ்வளவு வாங்குறீங்க நீங்கள்?
அந்த தொகை தான் நான் பார்த்து
சரி பரவாயில்ல. இப்போ எங்களுக்கு சொல்லுங்க, பிரதேச செயலர்.
எந்த கோரிக்கை மிக குறைந்த, அதாவது மிக குறைந்த, அதாவது குத்தகை வாங்கணும் என்ற காரணத்தால்
வருஷம் வருஷம் முடியத்தான் வரும். ஆனா இவர்கள் நீண்ட காலம் கட்டாதபடியா தான் அரியஸ் தானே வைக்கணும்.
சரி, நான் கேட்குறேன் என்னடா, இப்போ எல்லா சமூகமுமே இந்த ஒரு பொருளாதார நெருக்கடிகளே இருக்கு. கௌரவ இல்லை எங்கள்ட பிரதேச செயலர் என்னண்டா, அந்த காணியை அவருடைய சம்மேளனத்துக்கே கொடுக்கறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு?
அவன் தான் கிடக்குது.
குத்தகை சார், குத்தகை கட்டுறோம்.
இல்லை இல்லை, நான் குத்தகை கல்ல, நிரந்தரமாக மீன்பிடி சம்மேளனத்துக்கு கொடுக்கறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அரச காணிகள் தானே,
அதுதான் அதை பொறுத்து தான் இருக்கு.
இதான்
குத்தகை இல்லை. கௌரவ இளங்குமரன், நான் கேட்கறது, நாங்கள் மற்ற மற்ற டிசிசி மீட்டிங்கில் சில செயலாளர்கள் வந்து மயானத்துக்கு காணி கொடுத்துருக்கணும், கிரவுண்டுக்கு காணி கொடுக்கறதுக்கு ஒப்புதல் மேற்கொண்டிருக்கணும். இதை நாங்கள் அவை என்ன சம்பளத்துக்கே கொடுக்கறதுலே பிரச்சனை இருக்கா?
இதுல என்னென்றால் சார், கடற்தொழிலாளர் சங்கத்துக்குண்டா குத்தகை தான் கொடுக்கலாம்.
ஓ
அதே நேரம் நாங்கள் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் கேட்டு நாங்கள் இப்போ இது முதல் வந்த முந்தி நான் வர முன்ன செய்து முடிஞ்சுது.
ஓ
ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்தால் குத்தகை ஒன்றும் தேவையில்லை. சும்மா அந்த எந்த
சரி, அதை நாங்கள் எங்கண்ட மீன்பிடி திணைக்களத்துக்கு அந்த காணியை கொடுக்கணும். 4 ஏக்கர் தானே, எத்தனையோ இதில் 4 பரப்பு தானே. அதை நாங்கள் கொடுக்கறதுக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினரும் மூமெண்ட் தான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லையோ ராஜீவன்? ஓ, அப்போ நாங்கள் அந்த 3 பேருமே இணைஞ்சு அதை சம்மந்தப்பட்ட மீன்பிடி சமூகத்துக்கே அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவிக்கிறோம்.
உங்களுக்கு சம்மதமா? மற்றாக்கள் எல்லாரும்
அதை நீங்கள் ஒரு ஏன் நீங்கள் மாட்டேன்னு சொல்றீங்களா? அதை
இல்லை சார், எங்களுக்கு அதில் ஓகே. ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் தான் தனி
ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல கேளுங்க, யார் நிற்கிற மாட்டே.
டிபார்ட்மெண்ட் உங்களோட காணியில ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்குறது சம்மதமா?
டிபார்ட்மெண்ட் தான் முடியான்னு சொல்லி
ஏன் உங்களை அதை ஏற்றுக்கொள்ள இல்லாது?
ஒன்றரை பிறப்பு இல்ல, ஒன்றரை பிறப்பா, ஒன்றரை பிறப்பா இல்ல இல்ல, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சம்மதமா?
இல்லை இல்லை இல்லை, என்ன அப்போ என்னண்டா, அந்த காணியை டிபார்ட்மெண்ட்டை பேரில் நீங்கள் அதில் உங்களுக்கு கட்ட வேண்டிய
ஓ, பிசரிஸ் டிபார்ட்மெண்ட் பிரச்சனை இல்லை.
போடி
கட்டுமானங்களை செய்யலாம்.
ஓமோ
ஃபிஷரிஸ் டெக்னிக்கலா
விளங்குச்சா உங்களுக்கு? இப்போ நாங்கள் உங்களோட பேரில் உறுதி எடுக்கணுமன்றதுங்கிற தமிழ் பாரம்பரிய யாழ்ப்பாணத்தை ஐடியாவை விட்டுட்டு நாங்கள் அதை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டே கொடுப்போம்.
ஓமோ
நீங்கள் உங்களோட பில்டிங்கை காட்டுங்க, அது 100 வருஷம் அது இருக்கட்டும்.
ஓமோ, அது பிரச்சனை இல்லை.
சொல்கிற விளங்குச்சா உங்களுக்கு? அது உங்களோட டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா?
அது சம்மதம்.
சரி, நீங்கள் அதை முடிவாக எடுங்க. நீங்கள் அதை நாங்கள் பிரதேச செயலர் வந்து அந்த காணியை
எல்லாரும் சம்மதமா?
நாங்கள்
ஓமோ சட்ட ரீதியாக அதை ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டுக்கு பேருக்கு தான் நீங்கள் கொடுக்க போறீங்க.
மேலே மேலே கேட்கணுமா உங்களோட மேலே?
இத ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஏகமனதாக முடிவெடுப்போமா?
ஓ
அதால பேர் பிரச்சனை வரக்கூடாது என்றால் எடுத்து போட்டு பேருந்து பிசரி டிபார்ட்மெண்ட் மாறி
எல்லாரும்
இல்லை, நீங்கள் அந்த காணியை பொறுப்படுத்து அந்த காணியை உங்களோட பேரில் உறுதி மாற்றம் செய்து அந்த காணியில் கட்ட வேண்டிய பில்டிங்களை கட்டாயம் அப்ரூவ் பண்ண வேண்டித்தான் ஆகணும்.
கூடாது.
ஏனென்றால் ஒரு மீனவ சமூகம் என்ற நீங்கள் நினைக்கிற மாதிரி மாதம் மாதம் சம்பளம் எடுக்கிற சமூகம் இல்லை. விளங்கித்தானே? ஒரு மாதம் காத்தடிக்கிற நேரம் வரும், ஒரு மாதம் வராது.
ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்ல, அவையில கேட்பா.
ஆகவே நீங்கள் அதை எடுத்துட்டு நீங்கள் இதை கொடுங்க, இங்கே அதை ஒரு தீர்மானமாக எழுதுங்கோ நீங்கள். சரி, ரெண்டாவது உங்களுக்கு குத்தகை பண்ணுற பிரச்சனையும் இல்லை.
இல்ல, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் கேட்பா.
அப்படின்னு மாற மாட்டாங்க.
உங்களுக்கு எடுக்கிறதுல
இல்லை, அது அவ எழுத்து மூலம் தரட்டும் அண்ணன்.
ஓ
அப்ப இப்ப என்னன்னா தனியாட்ட காணி தங்களுக்கு அந்த வகையில எங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்டா, அது தனியார் காணியண்டு இவ கேட்கினோம். டிஎஸ் சொல்கிறா அதுக்குரிய ஆதாரம் இருக்குது, அது அரச காணியண்டு. அது வழக்கில் தானமா நீங்கள் தீரலாம், அரச காணியா தனியார் காணியாண்டு. ஒரு வழக்கு போட்டால் 15 வருஷம் செல்லும், பாதிக்கப்படுறது பொதுமக்கள். நாங்கள் கேட்குறோம், அந்த வழக்கு போடுறேன்னா போடுறாங்க போடட்டும், அது வேறு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு டிஎஸ் தருவா உங்களோட திணைக்களத்துக்கு அந்த காணியை நீங்கள் அதை எழுத்து மூலம் ஏற்றுக்கொண்டு அதை பொதுமக்களுக்கு அந்த இதை கட்டுறது கொடுங்க, அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
லெட்டர் எடுத்த மூலமா அதுக்கான நடைமுறை ஏற்படுத்தும்.
சார், இது என்னென்னா இதுல
சரி, ஓகே.
அல்ல அல்ல
இப்ப நான் எனக்கு இந்த கருத்தை மட்டும் சொல்றேன், கேட்டுட்டீங்க. இப்ப இந்த பிரச்சனை முன்னுக்கே புத்தகம் முடிச்சா நான் திரும்ப ஒரு கால் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்குற நடைமுறை என்னன்னு பார்க்குறேன். அதே நேரம் நாங்கள் அந்த எங்களுக்கு காணி ப்ரொவின்ஷியல் லேண்ட் கமிஷனரால ஒடிச்சால வந்த பிரச்சனை ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டு இருக்குது. இது காணி அது அதே நேரம் நான் இந்த நடைமுறையும் பார்க்குறேன்.
சரி, அதாவே கட்டுவினம் அதை சாரி
எனக்கு
இல்ல அது
இல்ல இல்ல, வழக்கை வந்து நிறைவடுத்தி தான் கொடுக்கணும்.
இல்லை என்னடா நான் ஒரு இந்த கருத்தை சொன்னா பிறகு நீங்க
என்ன ஒரு வழக்கு
நான் ரெண்டாவது ஆப்ஷனாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வரேன்.
பிரச்சனையில புதுசா நாங்கள் இருக்கிற தவறு.
என்னடா இது வழக்கு இருக்கிறபடியால.
வேலை வாய்ப்பை வழங்குறதுக்கு ஒரு வேலையை செய்யும் கொண்டு அந்த வேலையை கூட நான் நினைக்கிறேன் செய்ய முடியாமல் போகும்போது என்றால் அதுக்குரிய காலம் காணாது. எங்களுடைய பட்ஜெட் அப்ரூவ் பண்ணப்பட்ட நேரத்தில் இப்போ நாங்கள் இது செய்ய போகிற காலம் காணாது. அதால் அந்த 93 லட்சத்தை நான் வெவ்வேறு பிரதேசங்களை பிரித்து கொடுத்துருக்கிறேன். கௌரவ தலைவர்கிட்ட நான் சொல்கிறேன் என்றால் இது வந்து அரசியல் இல்லை. இப்போ இதில் நான் எதிர்காட்டி இதை நாங்கள் செய்கிற பொதுமக்களுக்கான தானே செய்ய போகிறோம். அப்போ நான் எதிர்காட்டி சாவகச்சேரி பிரதேசத்தில் ஒருத்தருமே எதிர்க்க போகிறதில்லை. என்னென்றால் நாங்கள் இந்த ஒரு நிலையத்தை எடுத்து அதில் ஒரு தொழிற்சாலை ஒன்றை அமைக்கிறதுக்கு என்னென்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 900 மில்லியன் பெறுமதியான காசு வடக்கு மாகாணத்துக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் இதை ஒவ்வொன்றையும் பாடமாக்கி வச்சிருக்கிறேன் என்றால் இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் நான் கதைச்சு கேட்கறதுக்குரிய மைக்கையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இதை கேட்டு அதில் வடக்கு மாகாணத்தில் இந்த இதுக்கு வந்து ஒரு 200 மில்லியனோ இல்லை 150 மில்லியனோ பெறுமதியை சாவகச்சேரி கொண்டு வந்து போடுங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. இதை போய் நாங்கள் இப்போ சும்மா பார்க்குறதும் அதை பெரிய அறிக்கையில் எடுக்கிறது பிரயோசனம் இல்லை என்றால் இது ஒரு சந்தையாக பாவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, இல்ல இல்ல, என்னண்டா இது வந்து கொடுத்துருக்க கடையல் அதுகளை மீள இல்ல
டிஎஸ் ஒரு நிமிஷம் சந்தையாக பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இது இனிமேல் பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இளங்க போகிறோங்க, நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்களே, ஏன் தாவறீங்க போருங்க.
இல்ல டோட்டல் டீட்டெயில் சொல்லிவிட்டா அவர்களுக்கு கொடுத்திருந்த ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான இஷ்யூ இருக்குல்ல, அது பெரிய ஒரு
என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா? கொஞ்சம் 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 இருங்கோ, சின்ன பிள்ளைகள் மாதிரி போலை அடிச்சு கொண்டு. என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா?
மீட்டிங் இல்ல, இது சம்பந்தமாக
சந்தையாக இதை நாங்கள் பாவிக்க இயலுமா இயலாதா?
இந்த சார் அதை நான் தெளிவுபடுத்த
இதுல வந்து சட்ட ரீதியான சிக்கல் ஒன்று இருக்குது. இது வந்து 18 பேருக்கு கடை வழங்கப்பட்டிருக்குது.
இளங்கவனை கொஞ்சம் அவசரப்படாங்க.
இந்த கடை வழங்கப்பட்டதை இடைநிறுத்தணும். ஏனென்றால் உண்மையாகவே ஒரு அரச கட்டடத்தை வழங்கி இருக்கிறாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு பாவிக்க இல்லாட்டா மீள பெறலாம். அந்த அடிப்படையில் அதுக்கான ஒரு நடைமுறையை கொண்டு வரணும். இதுக்கான ஒரு கூட்டம் ஒன்று கூடி இருக்கிற உங்களுக்கும் தெரியும். இது அந்த சந்த இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு இதுக்கான மாற்று ஏற்பாடு செய்யணும். அதுக்கு முதல்ல இந்த 18 அக்ரிமெண்ட் வழங்கி இருக்கிறாங்க, 18 அவரோட கதைச்சிருக்கீங்க.
அது எத்தனையாம் ஆண்டுலேருந்து எத்தனையாம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு?
அது சார் 21ஆம் ஆண்டு வழங்கப்பட்டதா இன்னுமே அவையில் அதுல இயங்கி
இயக்கையில இயக்காட்டா மீள எடுக்கலாம்.
ஏங்க இல்லை, அதால் அவ டெண்டர் அவ தாங்கள் அக்ரி பண்ணாடி அது ஆட்டோமேட்டிக்காகவே கேன்சல் ஆகும்.
டேக்ஸ் கட்டி இருக்கணுமா?
அப்போ உங்களுக்கு இது பே மந்த்லி உங்களுக்கு டெண்டர் இது
இல்ல, அது
இல்ல இல்ல பேமெண்ட் இல்ல
பே பண்ணினமா?
பேமெண்ட் எடுத்தாச்சு.
இல்ல இல்ல பேமெண்ட் எடுத்தாலும் இல்ல இல்ல பேமெண்ட் எடுத்தாலும்
பேமெண்ட் ஒரேடியாக எடுத்துட்டீங்க நீங்கள்.
ஒரு கடைக்கு 96,000 படி எடுத்தாச்சு.
இல்ல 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 சொல்றேன், நான் சொல்றேன் பேமெண்ட் எடுத்தாலும் அது வந்து மக்களுக்காக ஒரு சந்தையை கட்டினது.
இளங்குமரன் அவசரப்படாங்க ஏன்னு
அப்ப 2 கோடி 20 கோடி செலவழிச்சு எத்தனை 2 சந்தையை கட்டி போட்டு அவையில அப்ப யார் இதுல இருக்கிற சந்தையெல்லாம் ஸ்டோராக்கலாம், டவுன்ல இருக்கிறத ஸ்டோராக்கி போட்டு பூட்டி வச்சிருந்தா அப்படி இருக்கல நீங்க பிரதேச சேவாளர்.
அப்படி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இல்லை, அதை கதைச்சி பேச ஒரு தொழிற்சாலை ஒன்றை கட்டி கொடுக்குறா பெட்டர் ஐடியா.
அப்ப இதை வந்து மாற்றேற்பாடு செய்யணும், அதை மீள அவங்கள்ட்ட இருந்து எடுக்கணும். ஏனென்றா இது இயங்கு நிலைக்கு வராதபடியா. அப்ப இயங்கு நிலைக்கு இயங்குவோம்னு தெரிஞ்சபடி தான் எடுத்தவன. அதுல மக்கள்கிட்ட பயணப்படணும். ஒரு சந்தை கட்டுறது என்ன தனிநபருக்கு இல்லை, அதுல வந்து அந்த பிரதேசத்துல மக்கள் பயன்பெறணும்.
இல்லை, நான் இளங்குமரன்,
ஒரு விவசாயி கொண்டு வந்து சந்தையில விற்கலாண்ட
கௌரவ இளங்குமரன் கொஞ்சம் இருங்க. நான் என்ன
இயங்காததுக்கு காரணம் என்ன?
கௌரவ இளங்குமரன் ஒரு நிமிஷம் தாங்க போறங்க, அவசரப்படாங்க.
இல்ல இல்ல இது முடிவெடுப்பான் இந்த மீட்டிங்ல. இது சம்பந்தமாக அங்க முடிவெடுத்து என்னோட சந்தையோட ஒப்பந்தக்காரரையும் கூப்பிடுவான். சரியோ, அவையிட்டே ஒரு முடிவெடுத்து இதுக்கான நேரத்தை போடுவான்.
இல்லை, ஒரு நிமிஷம். என்னென்றால் டிஎஸ் இதுக்கு நீங்கள் தானே செயலாளர். ஜிஏயோட அன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல நான் இது கதைச்சேன். நான் அவர் கதை கேட்க சூமில் கதைச்ச மீட்டிங்கில் அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதை கடையை கேன்சல் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமான்றதை பார்க்கறத பற்றி. இப்போ கௌரவ இளங்குமரன்ட்ட நாங்கள் கேட்குற என்னெண்டா, நீங்கள் அரசாங்கம் தானே, அப்போ உங்களால் எங்களுக்கு ஒரு 200 மில்லியன் இதில் தந்த ஒரு தொழிற்சாலையை கட்ட இயலுமா இயலாதா?
அத அந்த முடிவை அந்த இடத்துல முடிவெடுப்பான். நாங்கள் இங்க முடிவெடுத்துட்டு சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது. ஒரு பிரச்சனையில கொடுத்ததுக்கு சட்ட சிக்கல் அவனும் இல்ல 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 நான் முடிவெடுத்தா அடுத்த நிமிஷம் அவன் நீதிமன்றத்தை நான் எடுத்தவன்.
இதில் ஒரு சட்ட சிக்கலும் இல்லை.
அப்ப அந்த முடிவு வந்து எல்லாருமா சேர்ந்து அந்த சந்தை அடியில முடிவெடுக்கிறது தீர்மானிச்சிருக்கிறான். அந்த நேரம் அந்த இடத்துல நேரத்தை போடுவோம். 8ஆம் மாசம் 5ஆம் மாசம்
6ஆம் தேதி சொல்லி இருக்கு.
என்ன கௌரவ இளங்குமரன் என்னடா, பொதுமக்களுக்கு எல்லாத்தையும் ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ, முடிவெடுக்க போகிற அடுத்த மீட்டிங்கில் சொல்லாமல் சில விடயங்களை தெளிவாக சொல்லுங்க.
6ஆம் தேதி அது அங்கதான் இல்ல இல்ல இதுல வந்து இல்ல இல்ல இதுல வந்து சட்ட ரீதியாக இதை பரிசோதிக்க வேண்டிய தேவை இருக்கு, மக்களுக்கு தெரியும்.
உங்களால் ஏழுமா? இல்லை, அடுத்த முறை நாங்கள்
சரியா? அதுல ஒன்று நான் சொல்றேனே கேளுங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நான் ஒன்று சொல்றேன். இதுல வந்து அவங்களுக்கு 18 பேருக்கு வழங்கி இருக்குது. வழங்கினதை கேன்சல் பண்ணணும். இன்றைக்கு நாங்கள் இதுல முடிவெடுத்துட்டு போனா அவன் அடுத்த நேரம் சட்ட சிக்கலுக்கு போவான், சட்ட இதுக்கு ஆலோசனைக்கு. இன்றைக்கு பார் கமிட்டியில எடுத்திருப்பீங்களானே, நாங்க கேன்சல் பண்ண. அப்ப இதை வந்து சட்ட ரீதியாக அவையிலையும் கூப்பிட்டு கடைக்காரரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு தவணை கொடுக்கலாம், நீங்கள் இயக்குறீங்க இல்லையா அந்த இடத்துல, அல்லது மீள ஒரு ப்ராஜெக்டை கொடுப்பான். சொன்ன மாதிரி தோல் பதப்படுத்தும் நிலையமோ அல்லது கருவாடு பதப்படுத்தும் நிலையமோ அல்லது அவங்களுக்கு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான ஒரு தொழில்துறையை ஏற்படுத்துற கடை பெற்றுக்கொண்டவங்களுக்கு ஒரு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான வழியை செய்து கொடுப்போம். அந்த கமிட்டியில அடுத்த கட்டம் தான் வருவான்.
பொறுங்க இளங்குமரன், நான் என்ன கேட்குறேன் என்றால், எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, நீங்கள் சாவகச்சேரியை பிறந்த இடமாக கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையாக கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நான் கேட்டால் வாழைப்பழத்தை கேட்டால் மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தை உரிச்சு எனக்கு விட்டுருவீங்க.
ஓ ஏனடா குரங்களை தான் வளமையாக வாழைப்பழம் தீத்துறது, சரிதானே?
அதை இது இரண்டாவது கதைக்க வேற இல்லை.
அதால் நான் எல்லா குரங்களோடையும் நான் சேட்டையிட மாட்டேன்.
இதுல இது நான் சொல்றேனே, இதுல கைதட்டுறது வேற இல்லை, இது வந்து தேர்தல் மேடை இல்லை, இதுல வேலை திட்டங்களுக்கான முன்மொழிவுகளை செய்கிறதா.
தயவு
இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களால் உருவாக்கப்பட்டது இல்லை. இதுல நான் கேட்கறது இல்லை, மக்கள்கிட்டே முடிவா கேட்பான், இதை என்ன செய்வாங்க
செய்து எங்களுக்கு ஒரு ஐயா நாங்கள் சேர்க்கறதுக்கு ஒரு பயில சொல்லுங்க.
இல்ல என்னன்னு சொல்லுங்க. உண்மையாக அதுல
இது சம்பந்தமாக நீங்க அரை மணி நேரம் ஒவ்வொன்றில கதைச்சு இருந்தால் 60 டிவிஷன்ல இருந்து 60 பேர் வந்து
ஓ நேரம்
ஓ, இதை நீங்கள் அங்கே பார்த்து கேட்டவொடனே எனக்கு விளங்கினது. உங்களோட ஆக்கள் தான் அங்கே இருக்கணும். என்னண்டா இல்லை, நான் சொல்கிற கேளுங்க விளங்குமரன்.
கூட்டிட்டு வரே
உங்களால் ஒரு சபையை வழி நடத்தலாண்டா சொல்லுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
சாவச்சேரி பிரதம இல்ல, சாவச்சேரி பிரதம சொந்தக்காரர் இருக்கார்.
இளங்குமரன் என்னண்டால்
ஆரம்பிக்கப்பட்டது மொத்த கொள்வனவு நிலையமாகவும் மொத்த விற்பனை நிலையமாகவும் தான் செயற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்போ ரெண்டுல ஒன்றும் இல்லாமல் செயல்படுத்த முடியாத நிலையில இருக்குது.
இல்லை
வேறு கமிட்டி அமைப்போம், அதுல கூடுவோம், அந்த 18 பேரையும் கூப்பிடுவோம், டிஎஸ் கூடாக கூப்பிட்டு 5ஆம் மாசம் ஒரு மீட்டிங்
சரி, அதை கேன்சல் பண்ணுற வச்சுக்கொள்வோமன். நான் கேட்குறேன்டா, எங்கள்ட பிரதேச அபிவிருத்தி செய்கிறதுக்கு இது ஒரு தொழிற்சாலை உங்களால் ஏழுமா ஏலாதா? ஏலாடி சொல்லுங்க ஐயா, பாராளுமன்றத்தில் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்கள் கதைங்க சரியா. இது வந்து இந்த இடம் வந்து சாவச்சேரியில மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா இலங்கை உள்ளாலே இருந்தாதான் நடக்குது.
ஐயோ, மட்டுமில்லை, மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நான் எல்லா இடம்ன்றீங்க நீங்கள்.
இல்ல இல்ல ஒட்டுமொத்தமா இருக்குது.
இதுக்கு
இதுக்கான முடிவு வந்து அதுல 18 பேரையும் வச்சு, இதுல 18 பேரும் இருக்கிறீங்களா? கடைக்காரரை கூப்பிட்டீங்களா? அப்ப அவன் காசு கட்டி இருக்கிறவன இல்லாம நாங்கள் தான் தோன்றித்தனமா சர்வாதிகார போக்கு செயல்படலாது.
இல்லை இல்லை
அந்த 18 பேரையும் கூப்பிட்டு இதுல இரண்டாவது கதைக்க வரையில மக்களும் பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல கூடி முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
சரி
வேகமாக அதை நகர்த்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது சதாகாலமா 2 தடவை ஓப்பன் இல்லை, 3வது தடவை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண போறது இல்லை, தொப்பியும் அளவு விட போறது இல்லை, எங்களோட பேரும் பதிக்க போறது இல்லை. உடைச்சி போட்டு பேர் பதிச்ச வரலாறு இருக்குது.
அம்மா, தயவு செய்து அடுத்த ஸ்லைடுக்கு மாற்றுங்க, புண்ணியம் கிடைக்கும்.
திருப்பி அதை நான் பார்த்துருக்கேன். இந்த சந்தைக்கு நேர கள விஜயம் செய்து உங்களுக்கு முதலே கள விஜயம் செய்து பார்த்துருக்கிறேன்.
உங்களுக்கு நான் போய்க்கல காசு தரேன்னு அடுத்த ஸ்லைடுக்கு மாற்றுங்க தயவு செய்து.
அந்த ரீதியில சொல்றேன்.
என்னடா சில பேர்களுக்கு ஒன்று சொல்லி விளங்கப்படுத்தலாம், அந்த அறிவும் இல்லை. தயவு செய்து அடுத்தது என்னடா நான் கேட்குறது, எங்களுடைய மக்களுக்கு எங்களை மக்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்பை வழங்குற வேலையை செய்யலுமான்னு தான் கேட்குறேன் உங்களால்.
சரி, படிச்சாக்கள் கூட இருக்கிறேன்.
அதை கேன்சல் பண்ணுறத ஐயா ஏ கேட்டால் ஏ பற்றி கதைங்க, பிஏ பற்றி கதைக்காங்க. கேன்சல் பண்ணுறேன்னு டிஎஸோட ஜிஏவோட சேர்ந்து நாங்கள் போன முறை டிசிசி மீட்டிங்கில் முடிவு எடுத்துட்டேன். உங்களுக்கு ஒன்று விஷயத்தை
முடிவெடுத்தா என்ன முடிவெடுத்த நீங்கள்? ஃபேக்டரி போடுறது முடிவெடுத்தீங்களா?
நான் ஐயா நான் இந்த 93 மில்லியனை தார போய் மினிட்ஸ் எடுத்து வாசியும் ஐசே.
ஒன்று அந்த பட்ஜெட் நிதி வந்து டிசிசியால் ஒதுக்கப்பட்டது.
உமாக்கு ஒன்றும் விளங்காட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலாது. போய் மினிட்ஸ் எடுத்து வாசியும்.
அதுல சில நேரம் அரச செடியூல்ல ஒரு வேலை திட்டம் இருக்குது. அந்த நிதி ஒழுங்கின்படி தான் நாங்கள் நிதிகளை ஒதுக்கலாம். இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு ஒதுக்கின நிதி வந்து அதுல சட்ட சிக்கல்கள் இருக்குது. சில நிதிகளை கொடுக்க இயலாது. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களோட பாராளுமன்றத்தால ஒதுக்கப்படுற நிதியில நீங்கள் எங்கேயும் ஒதுக்கலாம். இது வந்து டிசிசி கூட வந்தது அந்த வேலை திட்டத்துக்கு. நாங்களும் சில வேலை திட்டத்தை கொடுக்க டிஎஸ்சிக்கு தெரியும், சில வேலை திட்டம் கேன்சல் பண்ணப்பட்டது தானே. அப்ப அந்த வேலை திட்டங்களை மாத்தி கொடுத்தனாங்க. என்னத்துக்காக? அந்த காசு எங்கடை இல்லை, எந்த பணம் இல்லை, மக்கள்கிட்ட பணம், எனக்கு தந்தது இல்லை, மக்கள்கிட்ட வரி பணம். அதால நாங்கள் மாற்றி கொடுத்தனாங்க. அந்த அரசு ஷெடியூலின் படி, அந்த அரசு சர்க்குலரின் படி தான் நாங்களும் இயங்கணும். தான் எங்களுக்கு அதிகாரம்
அம்மா, அடுத்த ஸ்லைடை வாசிங்கோ. எனக்கு இதுக்கு மேல விளங்கப்படுத்த இயலாது. அடுத்த ஸ்லைடை வாசிங்க.
ஐயா, இதை நிப்பாட்டுங்க. ஏண்டாலும் நீங்கள் டேட் போடுறீங்கல்ல, எப்போ டேட் போடுறீங்க?
மே 6 அன்றைக்கு சொன்னேன்.
ரைட். அந்த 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 இதை நாங்கள் தீர்மானிப்போம். எல்லாரும் கூப்பிடுங்க.
தீர்மானிப்போம்.
அடுத்த
18 பேரையும் கூப்பிடுங்க.
ஆ.
அடுத்து விவசாயம் சார்ந்தது. விவசாய
ஆ.